Accord voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க சுஷீந்திரன். இன்னைக்கு நம்ம கூட ஸ்பெஷல் கெஸ்ட் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திரு முகில் வீரப்பன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமாக இருக்கேன்.
நம்ம வந்து வீரப்பன் அவர்களை பற்றி பல்வேறு விஷயம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வீரப்பன் அவர்கள் வந்து துப்பாக்கி வந்து கை ஹேண்டில் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு வல்லமை பெற்றவர்னு சொல்லலாம். அவர் வந்து அந்த பயிற்சி முறைகள் எப்படி கொடுத்தாரு, யார் அவருக்கு இந்த விஷயங்களை கற்றுக் கொடுத்தது?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வனத்துறை பாதுகாப்பு சட்டம் உருவாக்கப்படுவதற்கு முன்னால் செங்கப்பாடி, கோபிநத்தம் போன்ற பகுதிகளில் துப்பாக்கிகள் வீட்டுக்கு வீடு செய்யப்பட்டது.
ம் அவங்களே செஞ்சுப்பாங்க.
வனமும் வனம் சார்ந்த வாழ்க்கையும் இருப்பதால் யானை மற்றும் புலி சிறுத்தைகளினுடைய கொடிய விலங்குகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு காவிரி நதிநீர் குறுக்கே மேட்டூர் அணை கட்டப்படுகிற போது இடம்பெயர்ந்த கோபிநத்தம் செங்கப்பாடி கிராம மக்கள் ஒரு வனத்தை அழித்துத்தான் வாழ்விடமாக உருவாக்கினார்கள்.
ஓகே. ம்
அந்த பகுதியில் இருப்பவர்கள் எப்போதுமே ஏன் அந்த பகுதியை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால் கறிக்காகவும் மீனுக்காகவுமே அந்த ஊரை தேர்வு செய்தார்கள்.
ம்
கிழக்கு பக்கம் காவிரி ஆறு, மேற்கு பக்கம் அடர்ந்த காடு.
ஓகே. சரி.
காவிரி ஆற்றிற்குள் வலை விரித்தால் மீன் கிடைக்கும்,
ம்
மேற்கு புறம் துப்பாக்கி அடித்தால் மான் கிடைக்கும், விலங்குகள் கிடைக்கும். அந்த காலத்துலலாம் வந்து நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து சேமித்து வைக்கணும், பொருளாதாரத்தை ஈட்டணும், புள்ள குட்டிகளை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடெல்லாம் கிடையாது.
ம்
காலையில் தூங்கி எந்திரிச்சோமா, வேட்டைக்கு போனோமா, ஏதாவது அடித்தோமா, கொண்டு வந்து சமைச்சோமா, சாப்பிட்டோமா, ராகி களி இருக்கா உருட்டி தின்னமான்னு முடிஞ்சு போகும். பிள்ளைகள் விளையாடுவதும் கா வனத்திற்குள் வேட்டையாடப் போவதும் ஆடு மாடுகளை மேய்ப்பதுமான அல்லது விவசாயத்தை செய்வதுமான காலகட்டங்கள்.
ம்
வீரப்பனாருடைய தந்தையார் கூசே முனுசாமியினுடைய அப்பா துப்பாக்கி மிகச்சிறந்து கைதேர்ந்தவர். கூசே முனுசாமி அதைவிட கைதேர்ந்தவராக இருக்கிறார்.
ஓகே.
தன் குடும்ப வறுமையின் காரணமாக காட்டிற்குள் வேட்டையாடச் சென்று வனவிலங்குகளை வேட்டையாடி அதை கூறுகளாக உருவாக்கி அந்த கறிகளை மாமிசங்களை எடுத்து கொண்டு போய் ஆலம்பாடி ஒகேனக்கல் பக்கமும் இந்த பக்கம் கருங்குளூர் காவேரிபுரம் வரையும் கொண்டு போய் விற்பனை செய்து ஒரு நாளைக்கு மூணு ரூபாய் நான்கு ரூபாய் கிடைத்தாலே அந்த காலத்தில் மிகப்பெரிய வருமானத்தை பார்த்திருக்கிறார்கள்.
ம்
அதற்கு பிறகு வீரப்பனார் அவர்கள் வில்வாறு கொண்டு சோழக்கொள்ளையில் காவல் காத்த வீரப்பனார் விவசாயம் சற்று கூடுதலாக கிடைத்து விட்டது. அண்ணனுடைய மேற்பார்வையில் விவசாயம் நடக்கிறது. ஆகையால் விவசாயத்தை பார்க்கிற காலகட்டத்தில் வில்களை கொண்டு அடித்து கொண்டிருந்த வீரப்பனார் தந்தை கூசே முனுசாமியிடம் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றார்.
ம்.
அவரின் மூலமாகத்தான் காட்டிற்குள் வேட்டையாடுதல் தொழில்நுட்பத்தை கற்றுக்கொண்டார். குறிப்பாக கட்டத்துப்பாக்கின்னு சொல்லுவோம். அந்த கட்டத்துப்பாக்கி அப்படின்னு சொன்னால் ஒரு தோட்டா உள்ளே போட்டு அடிக்கலாம். யானைகள் சுடுவதும் அந்த துப்பாக்கியில் தான்.
ஓகே.
அதில் ரெண்டு விதமாக பயன்படுத்தலாம் அந்த துப்பாக்கியை.
அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும் அது.
ஆமாம், பெரிய தோட்டா பெரிய குண்டு போட்டு நமாச்சாரம் போட்டு தேங்காய் மஞ்செல்லாம் போட்டு கருமருந்தெல்லாம் போட்டு இடித்து அதை உருவாக்கி அடிக்கிறது என்றால் அது யானையை சுடுவதற்கு.
ம், ம்.
மற்ற சிறு சிறு விலங்குகளை அடிக்க வேண்டும் என்றால் பால்ரஸ் போன்ற குண்டுகளை தயார் பண்ணி அப்படி ஒரு கையில் அப்படி உள்ளே கொட்டி அதுக்கு மருந்து போட்டு இடித்து கருமருந்தெல்லாம் உருவாக்கி அதை அடித்தோம்னா சிறிய சிறிய விலங்குகள், இப்போ ரெண்டு விலங்குகள் மூணு விலங்குகள் ஒரு இடத்துல நிற்கிது அப்படின்னா, குறிப்பாக முயல், மான் போன்ற சிறிய சிறிய விலங்குகளை அடிப்பதற்கு சின்ன குண்டுகளை பயன்படுத்தியிருக்கிறார் ஒரே துப்பாக்கியில்.
ம். ஓகே.
அதற்கு மேலே இரட்டை குழல் துப்பாக்கியும் வனத்துறையிடமிருந்து கிடைத்திருக்கிறது.
ம், ம்.
வனத்துறை அதிகாரிகளிடமிருந்தே கைப்பற்றியிருக்கிறார். இரட்டை குழல் துப்பாக்கி என்பது இது போன்ற பால்ரஸ் போன்ற குண்டுகளை அதில் பயன்படுத்த முடியாது. அதற்கண்டு உருவாக்கப்பட்ட தோட்டாக்களை தான் அதில் பயன்படுத்த முடியும். கட்ட துப்பாக்கியில் இவங்களே குண்டை உருவாக்குவாங்க.
ம், ம்.
ஆனால் இரட்டை குழல் துப்பாக்கியில் அவங்க குண்டு உருவாக்க முடியாது.
ஓகே.
அது வெளியில் தான் வாங்கணும், அல்லது வனத்துறைகிட்ட இருந்து பறிமுதல் பண்ணணும். அப்படியான ஒரு சூழல் தான். வீரப்பனார் அவர்கள் யானை வேட்டை வரை, குறிப்பாக சேவி கவுண்டர் அவர்களிடத்திலே யானை வேட்டைக்கு செல்லுகிற போதெல்லாம், சேவி கவுண்டர் வீரப்பனாருடைய பிறந்த ஊரில் தான் பொண்ணெடுத்தவர், செங்கப்பாடியில்.
ம், ம்.
அதனால் சேவி கவுண்டர் வந்து மாமே மச்சான்னு சொல்லி பழகக்கூடிய அளவுக்கு நெருக்கமான பழக்கம் வீரப்பனார் கூட. அப்போ சுடுவதில் வல்லவராக இருந்த வீரப்பனாரை தன் பக்கம் வைத்து கொண்டால் இன்னும் நிறைய யானை வேட்டைகளை ஆடினால் நாம் வந்து மிகப்பெரிய தொழிலதிபராக ஆகிவிடலாம் என்ற ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அப்படி இருக்கும்பொழுது தான் வீரப்பனாருக்கு வந்து ஒரு டீமை உருவாக்கி அவங்களும் காட்டுக்குள்ளே வேட்டைக்கு போகிறாங்க.
ம், ம்.
போகும்பொழுது ஒரு சோடி தந்தம் கொண்டாந்து கொடுத்துட்டா ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் கொடுத்துருக்கிறார். அந்த காலத்திலேயே, நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு காலப்பகுதிகளிலேயே மிகப்பெரிய அளவில் யானை தந்தங்கள் வேட்டையாடப்பட்டது. அன்றைக்கு யானை தந்தங்கள் வெட்டி எடுக்கப்படுகிறதெல்லாம் ஒரு அரசின் ரீதியாக அல்லது சட்ட ரீதியாக எந்த கெடுபிடிகளும் இல்லை. தாண்டோண்டித்தனமான ஒரு விஷயங்கள் தான் போய்கிட்டு இருந்தது. அதற்கு பிறகு சேவி கவுண்டரி மூலமாக துப்பாக்கி அதிநவீனமாக சுடுவதில் கைதேர்ந்த வீரப்பனார் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணமித்து யானை வேட்டையிலிருந்து சந்தன மரங்களை வெட்டி விற்பவர்களிடம் ஒரு இடைத்தரகராக வேலை செய்கிற காலகட்டத்தில் கூட மருந்து துப்பாக்கிகளைத்தான் அவர் பயன்படுத்துகிறார்.
ம், ம்.
எப்பொழுது அவர் வந்து அதிநவீன துப்பாக்கிகளுக்கு வருகிறார் என்றால், மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் தினேஷ் அவர் உள்ளிட்ட ஐந்து பேரை சுட்டு கொன்று எடுக்கப்பட்ட துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகளை கையாள தொடங்குகிறார்.
ம், ம்.
அதிநவீன இயந்திர துப்பாக்கிகளை கையாளுவது என்பது மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணா, மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் ஷகீல் அகமது உள்ளிட்ட முப்பத்தி எட்டு பேரை பலி எடுக்கும்போது எஸ்எல்ஆர் போன்ற துப்பாக்கிகள் கையில் கிடைத்தது.
ம்.
அவருக்கு யாரும் கற்றுக் கொடுக்கல, அவராகவே குறிபார்ப்பது என்பது எல்லா துப்பாக்கிகளுக்கும் ஒரே வகைதான்.
ஓகே.
நெப்புன்னு சொல்லுவோம். துப்பாக்கியினுடைய நுனியில் ஒரு நெப்பு இருக்கும். அவர் சொல்லுவார், நெப்பு பாயிண்ட்டை பார்த்துக்கப்பா அப்படிம்பார். அந்த நெப்பு பாயிண்ட் அப்படிங்கிறது எல்லா துப்பாக்கியிலையுமே இருக்குது. அது விதவிதமாக. இப்போ கட்ட துப்பாக்கின்னு பார்த்தீங்கன்னா ஈவரை இழுக்கக்கூடியதுக்கு பக்கத்துலேயே அது வந்துடும். சில துப்பாக்கியில் பார்த்தீங்கன்னா லாங்கில் இருக்கும், நுனியில் இருக்கும், அந்த குழாயினுடைய நுனியில் இருக்கும்.
ம்.
கட்ட துப்பாக்கிகளுக்கெல்லாம் கூடுமான வரை நுனியில் தான் இருக்கும். நீங்கள் இயந்திர துப்பாக்கிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நுனியிலே இருக்கும். குறிபார்த்து அடிக்கிறதுக்கு அந்த லீவரை இழுக்கக்கூடிய மேக்சின்னு சொல்லுவோம், மேக்சினுக்கு மேலேயே இருக்கும்.
ம்.
இந்த இரண்டு குறியும் ஒரே நேர்பார்வையில் இருக்கும்.
ஓகே.
அதை பார்த்து அடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வது எளிது. ஆனால் மேக்சின் எப்படி இயங்கும், மேக்சினுக்குள்ள எப்படி தோட்டா போடுறது, மேக்சினை எப்படி ஏற்றுறது, நெப்பு பாயிண்டை எப்படி மைனஸில் ஆக்குறது, ப்ளஸில் ஆக்குறது, இதையெல்லாம் தானாகவே கற்றுக்கொண்டார். அப்போ ஒரு கட்டத்தில் அவர்களிடமிருந்து அடித்து கைப்பற்றப்பட்ட எஸ்எல்ஆர் த்ரீ not three போன்ற துப்பாக்கிகள், அதிநவீன ரக துப்பாக்கிகள், அதெல்லாம் மேக்சினோடு இருக்கக்கூடிய எஸ்எல்ஆரும் மேக்சினோடு இருக்கக்கூடிய த்ரீ not three துப்பாக்கி, மேக்சின் வந்து சின்னதாக இருக்கும் த்ரீ not த்ரீக்கு, ஆனால் பவர்ஃபுல் துப்பாக்கி.
ம். ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் கண்டுபிடிக்கப்பட்டது. மூணு கிலோமீட்டர் பவர், அதனால் அது முந்நூற்றி மூன்று த்ரீ not three அப்படிங்கிற ஒரு பேர் வந்துருக்கு.
சரி, சரி. okay.
ஒவ்வொரு துப்பாக்கிக்கும் ஒரு பேர் இருக்குது. அப்போ தானாகவே அதை வந்து அடிக்க கற்றுக்கொண்டு அதனால் சில தோட்டாக்கள் விரயமாகி வந்து அந்த லீவரை எப்படி இழுப்பது, மேக்சினை எப்படி போடுவது, நெப்பை எப்படி விளக்குவது போன்ற இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தானாகவே கற்றுக்கொண்டார். அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போதுகளில் இறுதி பகுதியில் தமிழ்நாடு விடுதலைப்படை உள்ளே வருகிற போது, அதற்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்தில் கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியில் ஃபோர் டென் நானூற்றி பத்து ரக துப்பாக்கி. இந்த நானூற்றி பத்து ரக துப்பாக்கியும் த்ரீ not த்ரீயும் ஒரே வகையை சார்ந்தது. த்ரீ not த்ரீக்கு மேக்சின் இருப்பதை போல் ஃபோர் டென் என்று சொல்லக்கூடிய அந்த துப்பாக்கி மேக்சின் கிடையாது. அது ஒவ்வொரு தோட்டாவாக போட்டு தான் அடிக்க முடியும்.
ம்ஹ்ம். ஓகே.
ஆனால் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்திற்குள்ள கண்டெடுக்கப்பட்ட துப்பாக்கியில் த்ரீ not three என்று பொய்யான தகவலை சொன்னதின் அடிப்படையில் த்ரீ not three இருக்கிறதெல்லாம் த்ரீ not three என்று சொன்னதாக அந்த காவல் நிலையத்தில் போய் நுழைந்து துப்பாக்கிகளை எடுத்து சென்றார்கள்.
ம்.
ஆனால் எடுத்து அந்த ஃபோர் டென் என்று அந்த துப்பாக்கியில் பார்த்தீங்கன்னா நுனியில் வந்து விசக்கத்தி இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகரத்துகளில் கூட நேர இடத்துல அந்த துப்பாக்கியை வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் ஒரு ஒன்றும் கிடையாது அந்த துப்பாக்கியில். ஆனால் நுனியில் இருக்கிற அந்த விசக்கத்தி இருக்குது பாருங்கள், அந்த கத்தி லேசாக நம்ம கைகளிலேயோ அல்லது வேறு ஏதாவது உடல் பாகங்களையோ கீறி விட்டால் அதற்கு மருந்தே கிடையாது, ஆறாது அந்த புண்ணு.
ம். ஓகே.
அரசு மருத்துவமனையில் மட்டும்தான் அதற்கான மருந்து இருக்குது. அப்போ இந்த கத்தி கிழிச்சிருக்குன்னு சொல்லி நம்ம போய் அங்கே வைத்தியம் பார்க்க போனோம்னா அவங்க ஏன் எப்படி இந்த கத்தி வந்துச்சு உனக்கு, இப்போ நானூற்றி பத்து ரக துப்பாக்கியில் இருக்கிற அந்த கத்தி வெள்ளித்திருப்பூரில் எடுக்கப்பட்ட போது அதை கலட்டுவதற்கே பெரிய தண்டா காட்டுக்குள்ளே உட்காந்து ஒரு நாள் உட்காந்து கலட்டினோம், பதிமூணு பதினாலு துப்பாக்கிகளும். அப்போ அது அது ஒரு விதமான அணுகுமுறை. அதற்கு பிறகுதான் தமிழ்நாடு விடுதலைப்படை வந்து போனதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்றுகளில் தமிழ்நாடு விடுதலை இயக்கம் என்கிற ஒரு அமைப்பு வீரப்பனாரை தொடர்புகிறது.
ம்.
அதில் எக்ஸ்மிலிட்ரி பெரியவர் என்று சொல்லக்கூடிய ஒருவரும் அந்த இயக்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்த வல்லம் அறிவழகன் போன்றவர்களெல்லாம் ஏகே எழு நாற்பத்தி நாலு நாற்பத்தி ஏழு ஏகே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி, ஏகே ஃபார்ட்டி செவன் அந்த துப்பாக்கியை போய் கொண்டே கொடுக்குறாங்க.